பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ சக்தியும் பொன்னி எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே கார்த்தி சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே. அப்போ கார்த்தி வந்து ரொம்ப இன்டீசெண்டாக சாப்பிட்டுட்டு இருக்காரு. உடனே எல்லாருமே சேர்ந்து திட்டுறாங்க, கொஞ்சம் டீசெண்டாக தான் சாப்பிடு, அப்படி ஆஸ்திரேலியாவில் எப்படிடா இருந்த அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கலாய்க்கிறாங்க. சரி சரி கலாய்ச்சதெல்லாம் போதும், சாப்பிடுங்க, இன்னைக்கு ஊருக்கு கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சீனில் சக்தி பிரீத்தி எல்லாருமே ஸ்டாலுக்கு போய் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க ஊருக்கு போகிறதுக்காக. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து கிளம்புறாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா பொன்னி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னி எழுப்பி கிளம்பு, கொஞ்சம் வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. கேள்வியே கேட்காம என் கூட வா அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே கண்ணை கட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ எங்கே சக்தி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடம் உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே அப்போ நான் சிவானியை கூட்டிகிட்டு வந்திருப்பேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல வேளை நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனதுமே பொன்னிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். எனக்காகவா பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உனக்காக தான் பொன்னி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறீங்க சக்தி, அதை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி. நான் இந்த இடத்துல உன்கிட்ட அதை எப்படி சொல்வேன்னே எனக்கு தெரியலை, எனக்கு சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, நான் இதை நினச்சி கூட பார்க்கல, என்ன நானே புதுசாக உணர்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் உன்னை முதல்ல எங்கே பார்த்தேன்னு எனக்கு ஞாபகம் இருக்குது, ஆனால் அந்த டேட்டு கிழமை எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பொன்னி வந்து அந்த டேட்டு கிழமை எல்லாமே கரெக்டாக சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி உனக்கு ஞாபகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, உங்களை முத முத நான் பார்த்தது எனக்கு என்றைக்குமே மறக்காத சக்தி அப்படிங்கிற மாதிரி பொன்னி வந்து பேசுகிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.